Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். கடந்த ரெண்டு நாளா வெள்ளையங்கிரி சுவாமிகள் செய்த அற்புதங்களும் வெள்ளையங்கிரி சுவாமிகளை பற்றின விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நாங்க முதன் முதல்ல வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவ சமாதிக்கு போனப்போ எங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். என் பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்றதான் ஒரு ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஜூலை மாசம் நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணான். நீட் எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே கட் ஆஃப் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் மார்க் கம்மியாகிற மாதிரி இருந்தது. கட் ஆஃப் கம்மியாக வருது, எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்குமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. எங்களுக்கு எப்பயுமே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா உடனே பக்கத்துல உள்ள பாபா கோயிலுக்கு போயிட்டு பாபாட்ட சொல்லிட்டு அப்படியே வெள்ளையங்கிரி போய் வெள்ளையங்கிரி சிவபெருமான்கிட்ட சொன்னாதான் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாவே இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கும் கட் ஆஃப் பார்த்து மனசு கஷ்டமா இருந்த நேரத்துல நம்ம சாய்பாபா கிட்ட போய் நம்ம சொல்லிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட போனோம். பாபா கிட்ட போயிட்டு பாபா கிட்ட சொல்லிட்டு அப்படியே வெள்ளையங்கிரி போய் சிவபெருமானை பார்க்கலாம் அப்படின்னு போனோம். வெள்ளையங்கிரி போற வழியில என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த இடத்துல வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கு, நம்ம அவங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு நாங்க முதன் முதல்ல அன்னைக்கு தான் போனோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்க முதல் முதல்ல போன அன்னைக்கு அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. பூஜையே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. நாங்க வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவ சமாதிக்கு முன்னாடி உட்காந்து அந்த பூஜையில கலந்துக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில உட்காந்துருந்தாங்க. அப்போதைக்கு வெள்ளையங்கிரி சுவாமிகளோட சீடரான ஜோதி ஐயா அவங்க தான் இப்ப அந்த ஜீவ சமாதியை பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க வந்தாங்க. அவங்க வந்து என் ஹஸ்பண்ட்ட கேக்குறாங்க, இப்பதான் முதன் முதல்ல வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என் ஹஸ்பண்டும் ஆமாங்க சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரொம்ப கவலையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த சுவாமி கேக்குறாங்க. அப்ப என் ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு நீட் எக்ஸாம் எழுதியிருக்கா, எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்குமான்னு தெரியல, கட் ஆஃப் கம்மியா வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க பூஜையெல்லாம் முடிச்ச உடனே உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே ஜோதி ஐயா தனியா உட்காந்து ஒரு ரூம்ல தான் தியானம் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு வர சொன்னாங்க. அங்கதான் நாங்க போனோம். அங்க போன உடனே ஜோதி ஐயா பக்கத்துல எங்களை உட்கார சொன்னாங்க. என் பொண்ணோட கையை வந்து அவங்க மடியில வைக்க சொன்னாங்க, அவங்களோட தொடையில வைக்க சொன்னாங்க. வச்ச உடனே அவங்க கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. அப்படியே அவங்க உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சுது. உடம்பெல்லாம் சிலுத்த உடனே கண்ணை திறந்துட்டு அவங்க சொன்ன வார்த்தை, உனக்கு கண்டிப்பா எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும், நீ நினைச்ச மாதிரியே டாக்டர் ஆவ, தைரியமா போ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா மனசுல அவ்வளோ குழப்பம், கட் ஆஃப் கம்மியா வருதே அப்படின்னு நாங்க குழம்பிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல இந்த ஐயா வந்து உனக்கு கண்டிப்பா எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும், டாக்டர் ஆவ, தைரியமா போ அப்படிங்கும்போது உண்மையாலுமே மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலா இருந்தது.
நம்ம ஒரு கஷ்டமான நேரத்துல என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாத ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு சுவாமியோட ஜீவ சமாதியில ஒருத்தவங்க உனக்கு கண்டிப்பா அது நடக்கும், நீ தைரியமா போ அப்படின்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா திருப்தியா இருந்தது. அவங்க சொன்ன மாதிரியே அந்த வருஷமே என் பொண்ணுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சது. இப்ப என் பொண்ணு எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கா. இது எங்களுக்கு அங்க நடந்த முதல் அற்புதம். முதல் முதல்ல நாங்க அங்க போன அன்னைக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் நாங்க அடிக்கடி வெள்ளையங்கிரி சுவாமியோட ஜீவசமாதிக்கு போயிட்டு வருவோம். ஜீவசமாதிக்கு போயிட்டு அந்த ஜீவசமாதிக்கு முன்னாடி உட்காந்து சில நேரம் தியானம் பண்ணும் போதே நம்ம மனசுல உள்ள பாரங்கள்லாம் அப்படியே குறையும். நம்ம அங்க உட்காந்து தியானம் பண்ண பண்ண நம்ம மனசு அப்படியே லேசாகும் பாருங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம அங்க போய் தியானம் பண்ணும் போதே நம்ம மனசு அப்படியே லேசாகிற மாதிரி ஆயிடும். நான் ஒவ்வொரு தடவையுமே அதை அனுபவிச்சிருக்கேன். ஒவ்வொரு தடவையுமே நான் அங்க ஜீவசமாதிக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணி மனசுல உள்ள வலியெல்லாம் அப்படியே மறைஞ்சு போற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு அடுத்த வருஷம் ஒரு அற்புதம் நடந்தது. அதையும் நான் அவங்க கூட ஷேர் பண்ணேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் நடந்த ஒரு விஷயம். அக்டோபர் மாசம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமை, எப்படி சமாளிக்க போறோமே அப்படின்னு தெரியாத ஒரு நிலைமையில இருந்தோம். அந்த நேரத்துல வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போயிருந்தோம். அங்க ஜோதி ஐயாவை பார்த்து பேசுற வாய்ப்பு கிடைச்சது. அவங்க எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டாங்க. எங்க மனசுல உள்ள விஷயங்கள்லாம் சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, இந்த இக்கட்டான சூழ்நிலை அப்படியே மறைஞ்சு போயிருமா, தைரியமா போ, கவலையே படாத, வந்த வழியே தெரியாம மறைஞ்சு போயிரும் பாரேன் அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாலுமே சொன்னேன். அதே மாதிரியே அந்த இக்கட்டான சூழ்நிலை அந்த மாசமே எங்களுக்கு மறைஞ்சிருச்சு. கடந்து வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருந்தது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கோயம்புத்தூர் ஈஷா யோகா வர்றீங்க, வெள்ளையங்கிரி வர்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி முள்ளங்காடு அப்படின்ற ஒரு மலை கிராமத்தை தாண்டின உடனே இந்த வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் இந்த ஜீவசமாதிக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுங்களேன், உங்க மனசு ரொம்ப ரொம்ப லேசாயிடும். எவ்வளவோ மனசுல பாரத்தை சுமந்துகிட்டு இருக்கோம் நம்ம. எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் சுவாமி முன்னாடி உட்கார்ந்து அந்த ஜீவசமாதி முன்னாடி உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம மனசு அப்படியே லேசாகிறத நம்ம உணரலாம். நிறைய நேரம் அவங்க நம்ம கூட பேசுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஏப்ரல் மாசம் வருஷ பிறப்பு அன்னைக்கு நாங்க போயிருந்தோம். அன்னைக்கு நடந்த எனக்கு ஒரு விஷயத்த வச்சுதான் நான் இதை உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப நாங்களும் அதுக்காண்டி முயற்சி பண்றோம், அது கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கு. ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு எங்களுக்கு மனசுல ரொம்ப குழப்பம். இந்த சுவாமிகள் ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சரி நம்ம இந்த விஷயத்த பத்தி ஒரு நாள் நம்ம ஐயாட்ட கேட்போம், அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இது நம்ம தொடர்ந்து செய்வோமா இல்ல விட்டுடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஜீவசமாதிக்கு போய் இந்த விஷயத்த கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறப்பெல்லாம் அந்த ஜோதி ஐயாவை நம்மளால பார்க்கவே முடியாது. அப்படியே பார்த்தாலும் அவங்க தியானத்துல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு வேலையா இருப்பாங்க. நம்ம போய் பேசணும் அப்படின்னு போனா கூட, இல்ல நம்ம அப்புறம் பேசலாமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால அவங்க கிட்ட பேசவே முடியாது. நானும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இந்த விஷயத்த கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்க்க பார்க்க போவேன். ஆனா அவங்கள பார்க்கவே முடியல, பார்த்தாலும் பேச முடியல. இந்த விஷயத்த கேட்க முடியாம எனக்கு தள்ளி போயிட்டே இருந்தது. ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். இந்த வருஷம் தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நாங்க கரெக்டா அங்க போயிருந்தோம். போயிட்டு நாங்க ஜீவ சமாதியில உட்கார்ந்து நான் அவங்க கிட்ட சொல்றேன், நான் இங்கேருந்து போறப்போ எனக்கு இந்த விஷயத்துக்கு நீங்க ஒரு முடிவு சொல்லியே ஆகணும். நான் பண்றது கரெக்டா தப்பா, எனக்கு இதனால ஏன் தள்ளி போகுது, நான் என்னதான் பண்றது, எனக்கு ஒரு விஷயம் சொல்லியே ஆகுங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை முத கூட நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட சொல்றேன். சொல்லிட்டு நான் வெளியில வந்துட்டேன். வெளியில வந்தோடனே எப்பவும் போல ஜோதி ஐயாவோட இருக்கிற அந்த இடத்துக்கு போறோம். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க பிஸியா இருந்தாங்க, பேசவே முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு வெளில வர்றோம். வெளியில வர்றப்போ அவங்க என்னை கூப்பிடுறாங்க. ஏன் மனசுக்குள்ள இவ்வளவு விஷயத்த மட்டும் என்கிட்ட கேட்காமே போற அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்ப என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு, என் பையன்லாம் வெளியில வந்துட்டாங்க, சாப்பிடறதுக்கு வெளில வந்துட்டாங்க. அப்ப நான் மட்டும் திருப்பி ஐயா கிட்ட போறேன். அவங்க பக்கத்துல என்னை உட்கார சொன்னாங்க. உட்கார சொல்லி அவங்களோட தொடையில என்னோட கைய வைக்க சொன்னாங்க. வச்ச உடனே என் மனசுல விஷயங்கள்லாம் கேட்டாங்க. நானும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, திருப்தியா போ, கண்டிப்பா உன்னோட கோரிக்கை நிறைவேறும், சந்தோஷமா போயிட்டு திரும்பி வரும்போது சந்தோஷமா வா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையாலுமே எனக்கு அப்போதான் நிம்மதி. ஏன்னா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒரு விஷயத்துக்காக நாங்க போராடுறோம், அது கிடைக்கல அப்படிங்கும்போது மனசுல ரொம்ப ரொம்ப நொந்துட்டேன். ஐயா வந்து அந்த வார்த்தையை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. அந்த விஷயம் நடந்த உடனே நான் நிச்சயமா நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா கண்டிப்பா நடக்கும், எனக்கு தெரியும். ஏன்னா ஐயா ஏற்கனவே சொன்ன மாதிரி என் பொண்ணோட எம்பிபிஎஸ் சீட்டும் எனக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாம நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அதுல இருந்து மீண்டு வருவ, கவலைப்படாத, தைரியமா இருன்னு சொன்னாங்க. அதுலயும் நான் மீண்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஒரு விஷயமும் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படியே அந்த விஷயம் நடந்தவுடனே நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நான் ஜீவ சமாதிக்கு முன்னாடி உக்காந்து கேட்ட அந்த வார்த்தையை அப்படியே ஐயா சொன்னாங்க பாருங்க. எனக்கு அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு நாள் நான் போய் என்னால அவங்கள்ட்ட அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கல, அவங்கள பார்க்க முடியல, அவங்க கிட்ட பேச முடியல அப்படின்னு சொல்லி சுவாமி ஐயா கிட்ட போய் நான் பெர்மிஷன் கேட்டேன் பாருங்களேன். எனக்கு இன்னைக்கு நீங்க சொல்லியே ஆகணும், நான் இங்க இருந்து போறப்ப எனக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்னு சொன்னேன் பாருங்க. அவங்களே என்னை கூப்பிட்டு அந்த விஷயத்த உட்கார வச்சு எனக்கு பதில் சொன்னாங்க பாருங்க. அதுதான் அங்க இருக்க மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமே.
மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், வாய்ப்பு கிடைச்சா கோயம்புத்தூர் வாங்க. கோயம்புத்தூர் ஈஷா யோகா வர்றீங்க, கோயம்புத்தூர் வெள்ளையங்கிரி வர்றீங்கன்னா வெள்ளையங்கிரி சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு வந்து தியானம் பண்ணிட்டு போங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். ஜோதி ஐயாவை பார்த்து பேசுங்க. உங்க மனசுல உள்ள கோரிக்கையை அவங்க கிட்ட சொல்லுங்க. உங்க மனசுல உள்ள கோரிக்கைக்கு நிச்சயமா அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. கண்டிப்பா உங்க எல்லோரோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்க அத்தனை பேரோட கோரிக்கையுமே நிறைவேறும். நம்புங்க, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.